இப்போ இது அப்பார்ட்மெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா பில்டிங் உயர உயர போகும்பொழுது நீங்கள் சொன்ன மாதிரி சவுத் வெஸ்ட் கார்னரில் பெட்ரூமோட சேர்த்து பால்கனி நிறைய இடங்கள்ல பார்க்க முடியுது.
கண்டிப்பா.
அப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒரு அவேர்னஸாக இருக்கணும் அப்படின்னா என்ன விஷயம் குருஜி நீங்கள் தரலாம்?
இல்ல, அப்பார்ட்மெண்ட் அப்படின்றது என்னை பொறுத்தவரை லைஃப் ஸ்டைல் எகெயின்ஸ்ட். நீங்கள் ப்ராப்பர் லைஃப்பை அப்பார்ட்மெண்ட் லைஃப் ஸ்டைலில் வாழவே முடியாது. இது கொஞ்சம் கசப்பான உண்மை தான். ஆனாலும் மக்கள் வந்து வேற நாங்கள் எங்கே போகிறது, நாங்கள் எங்கே சம்பாதிக்கிறது, என்ன பண்ணுறதுன்னு கேட்பாங்க.
ஆமாம்.
ஆனால் அது இழப்புக்கு பிறகுதான் அதனுடைய வலி அவங்களுக்கு தெரியும். அங்கே இருந்து சாக்ரிஃபைஸ் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம ரோட்டில் பாய் போட்டு படுத்து தூங்கிடலான்னு நான் சொல்கிறேன். நிறைய பேர் கேட்குறாங்க, ரோட்டில் வந்து பாய் போடுறவங்களாம் வாஸ்து பார்க்குறாங்களா?
ம்.
அவங்கவுங்க வந்து வீடே இல்லாமல் எத்தனையோ பேர் இருக்காங்க, வாஸ்து பார்க்குறாங்களா? உங்களுக்கெல்லாம் ஒரு வேலையே கிடையாதா? மக்களை குழப்புறதா உங்களுக்கு வேலையா?
ம்.
நீ எப்போ வந்து உன்னுடைய பிரெயினை நீ ஸ்மார்ட்டாக திங்க் பண்ணி பொருளுக்குன்னு ஆசைப்பட்டு நீ வளர ஆரம்பிக்கிறியோ அப்போவே உனக்கு நவகிரகம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வேலை செய்யுதுன்னு அர்த்தம். அப்போ நீ எல்லாத்தையுமே கரெக்டாக ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். எவன் ஒருத்தன் வாழ்க்கையில் எந்த தேவையுமே எனக்கு இல்லை, நான் வந்து பிறக்கிறேன், இருக்கிறேன், சோறு கண்ட இடம் எனக்கு சொர்க்கம் அப்படின்னு நாடோடியாக இருப்பவர்களுக்கு எந்த விதத்திலையும் நவகிரகம் வேலை செய்யாது. ஆசை உள்ளவனுக்கு தான் நவகிரகமும் வாஸ்துவுமே தவிர ஆசையை அறுத்தவனுக்கு இது எதுவுமே இல்லை.
நவகிரகம்.
அதனால தான் ஞானியா இருந்தாலும் சரி, சும்மா யாருக்கும் தொந்தரவு இல்லாம கடைசி வரை அவங்க வாழ்ந்தாலும் சரி, அவங்களுக்கு நவகிரகம் வேலை செய்யாது. அதனாலதான் நாளும் கோளும் ஞானிக்கு என்ன செய்யும்னு சொன்னது. ஏன்னா ஞானி எதுலையுமே பற்றோட இருக்க மாட்டார். எந்த பற்றுமே இல்லாதவருக்கு எப்படி நவகிரகம் செயல்படும்?
ஆமாம்,
அதனால வாழ்க்கையில வந்து இலக்கில்லாதவர் ஜோதிடம் பார்ப்பதோ வாஸ்து பார்ப்பதோ அவசியம் இல்லை. வாஸ்துபடி வீடு கட்டிட்டுன்ற பேர்ல இலக்கு இல்லை, நான் வளரணும்னு ஆசைப்படுறவங்க மட்டும் வாஸ்து பார்த்தா போதும். நான் பெரிய ஆள் ஆகணுன்றவங்க மட்டும் வாஸ்து பார்த்தா போதும். நான் இதை முயற்சி பண்ணியிருக்கேன், இது எனக்கு தடையா இருக்குது அப்படின்னு ஆசை உள்ளவருக்கு இருக்கிறதா, நடக்குமா நடக்காதா, இதுக்கு மட்டும்தான் ஜோதிடமும் வாஸ்துவும். அதை பத்தி கவலையே இல்லாதவர்கள் பயப்பட வேண்டாம்.
கண்டிப்பாக.